அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதத்தின் ஒன்பதாம் நாள் புரட்டாசி வியாழக்கிழமை. இன்றைய தினம் மாலை ஏழு மணி மூன்று நிமிடம் வரைக்கும் சுவாதி நட்சத்திரமும் இருக்கு. புரட்டாசி மாத இரண்டாவது வியாழக்கிழமையில சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. கடன் தீராத கடன், பொருளாதார ரீதியான பிரச்சனை, தொழில்ல முன்னேற்றமே இல்லை, வாங்கின கடனை என்னால் அடைக்கவே முடியல அப்படிங்கிறவங்க இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்த ஒன்பது வியாழக்கிழமை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. குபேர நேரத்துல செஞ்சீங்க அப்படின்னா குபேரனின் அருளால உங்களுக்கு தன ஆகர்ஷணம் உண்டாகும். அதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அதுல நிறைய பேர் தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் எனது மேலான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இதை பற்றி விவரம் தெரியாதவங்க, அதாவது இந்த திட்டத்துல ரூபாய் முப்பது செலுத்தினாலே போதும், ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க முடியும். இதை பற்றிய தகவல் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பணம் வந்து நம்ம கிட்ட இருக்கணும், இருந்துகிட்டே இருக்கணும். அந்த பணம் வந்து சுப செலவுகளா இருக்கணும், விரய செலவுகள் இருக்கக்கூடாது. அப்படின்னா நீங்க இந்த பணத்தை எப்பவுமே சந்தோஷமா மகிழ்ச்சியா வச்சுக்கணும். அந்த பணம் சந்தோஷமா இருந்தாதான் அந்த பணம் நம்ம கிட்ட மேற்கொண்டு தங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பணத்துக்கு மகிழ்ச்சி எது அப்படின்னா வாசனை மிகுந்த இடம். எந்த வீடு சுத்தபத்தமா இருக்கோ, எந்த வீடு வாசனை மிகுந்த இடமா இருக்கோ, எந்த வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் இல்லாம இருக்கோ, அந்த வீட்டில் கண்டிப்பா தன ஆகர்ஷண சக்தியோட பணம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நம்ம வீட்டை வாசனை மிகுந்த ஒரு விஷயமா மாத்துறதுக்குரிய ஒரு சூட்சமத்தை தான் நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க இருக்கிறோம். லவங்கப்பட்டை எல்லார் வீட்லயுமே இருக்கும் லவங்கப்பட்டை. அடுத்தது பவளமல்லி விதைப்பொடி. இந்த பவளமல்லி விதைப்பொடி பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். விலை கொஞ்சம் அதிகம் தான், ஆனால் நீங்கள் கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கோங்க போதும். அடுத்தது பச்சை கற்பூரம். இந்த மூன்றையும் எடுத்துக்கோங்க. லவங்கப்பட்டை பொடியை வந்து இப்போ ஒரு ஸ்பூன் எடுக்கிறீங்கன்னா பவளமல்லி விதை பொடி அஞ்சு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. இது எல்லாம் ஒன்றாக்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி போட்டு வச்சுக்கோங்க. அல்லது ஸ்பூனை வச்சு எல்லாம் பொடி தான் இல்லையா, பச்சை கற்பூரத்தை மட்டும் உடச்சிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுடைய கட்டை விரல், ஆள்காட்டி விரல், அதுக்கு அடுத்த விரல், இந்த மூன்று விரல்ட்டு அந்த பொடியை வந்து நீங்கள் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு ஓம் குபேர தனாதிபதையே தனம் ஆகர்ஷிய ஆகர்ஷய ஸ்வாஹா அப்படின்னு சொல்லி உங்க வீட்டு நிலைவாசல்ல குபேர நேரமான மாலை ஆறு இருபதுல இருந்து ஏழு பத்துக்குள்ள தூவி விடுங்க. இதை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அப்படி தூவி விடும்போது வாசல்ல நெய் விளக்கு வச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. லவங்கப்பட்டை பொடி, பவளமல்லி விதை பொடி, பச்சை கற்பூரம், இந்த பொடியை நடுவிரல், கட்டை விரல், ஆள்காட்டி விரல் இந்த மூணு விரல்ட்டும் தொட்டு நிலைவாசல்ல தூவும் போது குபேரனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். ஏன்னா குபேரனுடைய மந்திரத்தை சொல்லி நாம தூவி விடுறோம். அதனால குபேரனின் பரிபூர்ணமான அருளால உங்க வீட்டுல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். உங்கள் எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமா தீரும். இப்ப நான் சொன்ன இந்த பதிவுல உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.